இருக்க ஐரோப்பிய நாடுகளில் பன்னிரெண்டு முப்பத்தி மூன்று. சமகால இலக்கிய நேரம் இப்பொழுது மருத்துவ நேரம் தவிர்க்கப்பட்டு சமகால இலக்கிய நேரத்துக்குள் இணைந்து செல்லலாம். இலக்கியங்களையும் உள்வாங்கிவிட்டு ஒரு முறை தட்டு கொடுப்பை தாருங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். சமகால இலக்கியம் வாணி மோகனுக்கும் அதிபர் nadamohan உக்கும் ஆக்கம் நூற்றி எண்பது. ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து. பொய் உடுத்திடும் மெய்யான உடம்பு. எல்லோர் வாழ்விலும் பொய்யும் உண்மையும் மாறி மாறி புரண்டு புரண்டு போராடும். எது பொய் எது உண்மை என கண்டறிய ஆறறிவு மனிதனுக்கு இன்னும் ஞானம் கிடைக்கவில்லையே. பொய்யை விழுந்து வணங்கும் மாந்தர் தெய்வத்தை நம்புவதில்லை, வணங்குவதும் இல்லை. பொய்யால் மற்றவரை தன்வசப்படுத்தி உலகையே ஆளுபவனும் நல்ல நடிகனே. தூக்கத்தை தொலைத்து துடிக்க வைக்கும் நெஞ்சம் தாக்கத்தை நிலைத்து வைத்து வெடிக்க வைக்குமே. நிலவினை எவ்வளவுதான் மேகம் மூடி மறைத்தாலும் மேகமதில் துடிதுடித்து கண்ணில் காண வெளியில் வந்துடுமே தன் முகங்காட்டி. வாழ்க்கையே வேஷம் என பிரதிபலிக்குமே. நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து.
நன்றி.
வணக்கம். சமகால இலக்கியம் அதிபர் nadamohan உக்கும் வாணி மோகனுக்கும் இத்துடன் நன்றிகளும்.
நன்றி, வணக்கம். ஜெயானந்தன் அவர்கள் இணைந்து கொள்வார். அவர் அவருடைய ஆகவே வாங்க நியூஸ் சரளி. வணக்கம்.
ஆமா, இனிய மதிய வணக்கம் திருமதி மோகன் அவர்களே, திரு திருமதி nadamohan வாணிமோகன் அவர்களுக்கும் பாமுக உறவுகளுக்கும் என்னுடைய அன்பான மதிய வணக்கம். சமகால இலக்கியத்திற்காக இலக்கம் நூற்றி நாற்பத்தி ஒன்று, சிறுவர் துஷ்பிரயோகம். சிறுவர் துஷ்பிரயோகம். இன்றைய சிறுவர்கள் தான் நாளைய நாட்டை ஆள்பவர்கள். அதனால் ஒவ்வொரு சிறார்களையும் நல்ல நிலையில் வளர்த்தெடுத்து நாட்டிற்கும் உலகிற்கும் ஒப்படைக்க வேண்டியது நம் ஒவ்வொருவரின் தவிர்க்க முடியாத தலையாய கடமையாக இருக்கின்றது. இன்று உலகம் முழுவதுமே பெரும் பிரச்சனையாக பேசப்படுகின்றது இந்த பாலியல் வன்முறைகள். அதிலும் குறிப்பாக சிறுவர்கள் பல்வேறு வகையில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் இந்த துஷ்பிரயோகத்திற்கு ஆளாக்கப்படுவதை ஆங்காங்கே கிடைக்கப்பெறும் தகவல்கள் வழியாக நாங்கள் அறிந்து கொண்டு இருக்கின்றோம். சிறுவர்கள் மீதான இந்த வன்முறைகள், தவறான செயல்பாடுகள் நீண்ட காலமாக நடைபெற்று வந்திருக்கின்றன. ஆனால் அந்த காலங்களில் நாங்கள் அறியாமல் இருந்திருக்கிறோம். ஆனால் இந்த காலங்களில் எங்களுக்கு அது உடனுக்குடனாக தெரியப்பட்டுக் கொண்டு இருக்கின்றது. தனிநபர்கள், நிறுவனங்களில் பணிபுரியும் அலுவலர்கள் போன்றவர்களால் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ நடாத்தப்படும் இந்த வன்முறைகள் கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. இன்றைய காலத்தில் சிறுவர் பாதுகாப்பு என்பது மிகவும் அவசியமான ஒன்றாகும். உடல் உடல் ரீதியில் பாதிப்புக்குள்ளான சிறுவர்கள், பெற்றோரை இழந்த, பெற்றோரை விட்டு பிரிந்த சிறுவர்களை பாதுகாக்க வேண்டிய கடமை சமுதாயத்தில் வளரும் ஒவ்வொருவரின் கடமையாகவும் உண்டு இருக்கின்றது.
எதிர்கால உலகில் சவால்களை வெற்றி கொள்ள கூடிய நற்பண்பும் அறிவும் நிறைந்த பலம் மிக்க பிள்ளைகளை உருவாக்க வேண்டுமானால் சமூகத்தில் சிறுவர் துஷ்பிரயோகம் பற்றிய விழிப்புணர்வு மிக மிக அவசியம். சிறுவர்கள் அவர்களது உரிமைகள், துஷ்பிரயோகத்திற்கான காரணங்கள், அவைகளை தவிர்ப்பதற்கான வழிமுறைகள் என்ன என்ற அனைத்தையும் பற்றிய விழிப்புணர்வுடன் இருப்பது மிகவும் முக்கியம். வன் செயல் மூலம் பிள்ளை ஒன்றுக்கு தீங்கிழைக்கப்படும் போது சிறுவர்களும் அவர்களின் குடும்பங்களும் அவர்களுடைய சமூகங்களைச் சேர்ந்த அனைவருமே பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள். இன்றைய காலத்தில் இவ்வாறான நிகழ்வுகள் மக்களின் இயல்பு வாழ்க்கைக்கும் நாட்டின் நற்பெயருக்கும் பெரும் சவாலாக இருக்கின்றது. சிறுவர்கள், பெண்கள் இக்கொடுமைகளுக்கு ஆளாகாமல் அவர்களை பாதுகாப்பது குறித்த நடவடிக்கைகளை சமூகத்தின் ஒவ்வொரு தரப்பினரும் சமூக பணியாக உணர்ந்து செயலாற்றும் செயலாற்ற வேண்டும். குறிப்பாக பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுடைய நடவடிக்கைகள், அவர்களுடைய நாளாந்த வழ பழக்க வழக்கங்கள் அவர்களையும் கவனித்து செயல்பட்டு வளரும் போது இந்த அப்பாவி சிறுவர்களை நாங்கள் பாதுகாக்க முடியும். பெற்றோருக்கும் இதற்கு முக்கிய பங்குண்டு என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
இன்னும் இருக்கா வாணி?
இல்ல, நீங்கள் தாருங்கள்.
இலக்கியம் ஆம், எனக்கு இன்று காலையில் வந்தது. நான் உங்களை சிந்தனைக்கு கொண்டு வருவோம் என்று நினைச்சேன். நான் என்னென்றால், நான் இன்று காலையில் ஒரு புறாவை கண்டேன் பாதை. அந்த புறா எப்படி என்றால், ஒரு காயம் அந்த புறாவின் மேல் இருந்தது, ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. ஆனால் கிட்ட கிட்ட போக போக பறக்க முடியாதே, அதை தூக்கி விடலாம் என்று போக அது உள்ளுக்குள்ள போய் ஒரு பத்தைக்குள்ள போயிட்டது. அந்த நான் எடுக்க முடியல. மீண்டும் நான் ஒரு ரெண்டு மணி நேரமோ மூன்று மணி நேரம் கழித்து அதை அந்த மனதுக்குள்ள ஒரு அந்தரமாகவும் எனக்கு இருந்தது. ஆம், இலக்கியமாக சொல்றேன் என்றால் நான் எழுதி வைக்கவில்லை, நேரடியாக அந்த புறாவை காணும் போதெல்லாம் என் மனதில் ஒரு ஆனந்தம் பிறந்தது. ஆனால் இன்று அந்த புறாவுக்கு இப்படி ஒரு காயம் ஏற்பட்டதா? காயத்தில் இருந்து ரத்தம் வழிந்து கொண்டிருப்பதை கண்டேன். உதவி செய்யலாம் என்று அந்த புறாவை நோக்கி ஓடி சென்றால் அது மெல்லமாக ஒரு பற்றைக்குள்ளே மறைந்து விட்டது. அப்போ என்னால் செய்ய முடியவில்லை. என் நேரமும் என் பணிக்காக காத்திருக்கிறபடியால் நான் அதை கவனிக்காமலே சென்று விட்டேன். ஆனாலும் என் மனதில் ஒரு உறுத்தியது. அதாவது காயப்பட்ட ஒரு விலங்குக்கோ மனிதனுக்கோ உதவி தேவைப்படும் போது நான் செய்யவில்லையே என்று என் ஆதங்கம் எப்போதுமே இருந்து கொண்டு வந்தது. ஆனாலும் முடியவில்லை. என் பணியையும் நன்றாக கவனிக்க முடியவில்லை. காரணம், என் சிந்தையிலே இதுதான் ஓடிக்கொண்டிருந்தது. சரி, பின்னர் நான் வீடு திரும்பும் போது அதற்கு உதவி செய்யலாம் என்று நான் திரும்பி வரும்போது பார்த்தால் அந்த புறாவை அதன் இறகுகள் எல்லாம் பறந்த வண்ணம் யாரோ கொத்தி இருக்கிறார்கள் என்பது தெரிந்திருக்கிறது. அப்படியே இறந்து கிடந்தது. அப்பொழுதுதான் என் மனதில் சிந்தித்தேன், மனித நேயம் என்பது அந்த இடத்திலே அப்போதே ஆற்ற வேண்டியது, ஆனால் ஆற்றாம விட்டு விட்டனே என்று பார்க்கும்போது அஹ் சுயநலம்தான் மனிதர்களுக்குள் இருக்கிறதா, அல்லது சில நேரம் சந்தர்ப்பங்கள் சரியாக அமையாவிட்டாலும் சிலவற்றை எங்களாலும் செய்ய முடியாமல் போகிறது. ஆகவே அழுது கொண்டு ஒரு மௌனமாக என் மனசு சென்றது. இதுதான் என்னுடைய இன்றைய பேசும் இலக்கியம்.
அது இப்போ உங்கள தவறண்டு இல்லத்தை இப்போ அதுவாக ஓடிட்டுது.
ஆமா, அது ஓடி அது
இப்போ அதுக்கு வந்து தெரியாது நீங்கள் அதை தூக்கி வைத்தியம் செய்ய போறீங்கன்ட்டு. அது பார்க்குது இவரால் நமக்கு மேலும் தொல்லை ஏற்படும்.
ஓ பயம் வர போதுன்னு தான் ஓடிட்டு.
ஓ பயத்தில் தான் இப்போ நாயும்
ஆமா, ஆனா வாணி என்ன நடந்தது? பேனர் பத்தைக்குள்ள போயிருக்குது பாதுகாப்புன்னு பார்த்தால் நான் அப்படி நினைச்சு கொண்டு போனேன். அதே பத்தைக்கு பக்கத்திலேயே அது நிறைய கொத்தியோ உறவு எல்லாம் பறந்து போய் அப்படியே இறந்தபடி கிடக்கு.
பாவம். ம்
பாவமா இருந்தது எனக்கு. அதுக்கு நினைக்கிறேன் அதுக்கு க இதான வேற எதுவும்.
இல்லை இல்லை அதுக்குள்ள நாய் நரி பூனை ஏதாவது வந்திருக்கும்.
ஆமா,
அது
ஆ வேற
மற்ற இன்னும் இன்னும் ஒரு சம்பவம் வாணி. சிவமணி அதை சொல்ல போறீங்களோ?
ஆ இல்ல இல்ல நானும் அந்த நீங்க சொல்லுங்க, நான் சொல்லி முடிய சொல்லுங்க.
ஆஹ் இன்னும் ஒரு சம்பவம். ஒரு பெண்ணுக்கு முந்த நாள் நடந்த ஒரு பெண், அவ நாற்பத்தி ஏழு வயது வாணி. அவர் ஏதோ சிறு ஈரல்ல ஏதோ பிரச்சனை என்று ஹாஸ்பிட்டலுக்கு போனவர். ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு பிறகு இங்க கூவ வந்து ஒரு மாற்று, அதாவது நீங்க எக்ஸசைஸ் இதுகள் செய்யற இடத்துக்கு மாற்றி விடுவீனா, நீங்க போய் அங்க குணப்படுத்தலாம் இருந்து சாப்பாடு இதுகள் கட்டுப்பாடு. அந்த இடத்துல போய் அவர் இருந்தவர் இளம் பெண். அதுவும் அந்த பெண் வந்து மற்றவர்களுக்கு இந்த வயது போனாக்களை பராமரிக்கிற தொழில் தான் செய்து கொண்டிருந்தவ. ஆஹ் வெளியால போனாவோ இதோ தெரியா, இன்னும் சரியான காரணங்கள் வரப்படவில்லை. பூனை கீறினதான் காலில். இந்த பூனை கீறி கால் அடுத்த நாள் வீங்கிட்டுதான்.
ம்
அதே நான் எப்படியோ டாக்டர்ஸ் காட்டி இருக்கோன்னு என்னன்னு தெரியல. நேற்று இறந்துட்டாவா.
பூனை கீறியா?
ஓ, பூனை கீறி என்றுதான் தாய் சொல்லுறா எங்களுக்கு.
பூநகரி இறப்பாவா?
ஆனால் அதே நினைக்காத இது சில நேரம் விஷ பூனைகள் ஏதன் விஷங்கள் ஏதன் உள்ளுக்கு போய்விட்டதா என்ற ஒரு கேள்வியும் இருக்குது. அல்லது அவருடைய நோய் காரணத்துல அதி உச்சமா இருந்தால் இதுவும் கீரைக்க அப்படியும் இருக்கு.
இருக்கலாம். சில அலர்ஜிகளும் இருக்கிறானே, அலர்ஜிக்கு அதுகள் ஒவ்வாமை
ஆமா, அலர்ஜிக்கோ என்னவோ தெரியும். அப்படி நடந்தது கேட்ட உடனே ஒரு வித்தியாசமான ஒரு இறப்பா இருக்குது. அப்படியே அந்த இடத்துல அப்படியே இறந்து கிடக்குறா. அந்த இடத்துல இல்லை, இந்த அவ வந்துட்டா அதுதான் காரணம் என்று சொல்லினோம். காரணம் தெரியல என்ன படிவ.
ம் தெரியாது.
இனி இறப்பு வீட்டுக்கு போய்க்கதான் ஏதாவது கதைகள் என்னெல்லாம்.
ம்
இனி போன அந்த மாலை தான் நான் வீட்டை போக போனோம். அப்ப பாப்போம். இப்படி மக்கள் சொன்ன கதையோடு ஆஹ் இப்படி பாக்க எல்லாமே மனிதனே பயமா இருக்கு.
இல்லை அது அதான் சாவுக்கு ஒரு சாட்டுன்னு சொல்லி வேணும் தானே.
நாற்பத்தி ஏழு வயசு
அது மரணத்துக்கு ஒரு சாவு, சாட்டுக்கு சாவுக்கு ஒரு சாவுன்னு சொல்லி சாட்டுக்கு சாவுக்கு ஒரு சாவு.
மரணத்துக்கு ஒரு சாட்டு வந்து. ஆஹ் வாணி, நான் மறக்காம கேட்டதை ஒரு கடக்குன்னு சொல்றேன். அவ அந்த பொய்மை, அதாவது பொய் வாழ்க்கை என்ற வேஷம் என்றவ. ஆனா ஏதாவது ஒரு உதாரணத்தை கொண்டு வந்து அந்த இலக்கியத்தை மெருகுபடுத்தினால் ராணி சம்பந்தம் நல்லா இருக்கும். வாழ்க்கை என்பது பொய் தான்.
நாங்க இப்ப நடிகர் என்று சொல்றோம், அதாவது வாழ்க்கை என்பது ஒரு கதாநாயகன், அதுல நடிகர் என்று சொல்றோம். ஆனா நடிக்கத்தான் வேணும். திடீரென கள்ளன் வாரான்டா இது பவுன் இல்ல இது பித்தளை என்று நாங்க சொல்லத்தான் வேணும். அப்ப சில இடங்களில மனதை மற்றவருக்கு பாதிக்காத வழியில நாங்க பொய்மைய சொல்லலாம். ஆனால் பல இடத்துல வாழ்க்கையில பொய் சொல்றதுதான் தீங்கன்றதை எண்ண தோன்றுகிறது. அவை பொய்யாக உலகம் வாழ்கிறது என்பது உண்மைதான். எல்லாம் இப்ப ஒரு சாப்பாடை கொடுக்குறேன், எனக்கு அது பிடிக்கல, ஆனால் அவக்கு அன்பாக கொடுக்குறேன். நான் அவ அதை ஐயோ நல்ல டேஸ்ட் நல்ல டேஸ்ட் என்று சொல்றா. ஏன்டா இந்த மனம் கோணக்கூடாது. அப்ப அவ அவ நடிக்கிறாவா என்று நாங்க நினைச்சு பார்த்தா நான் அவ எங்கட மனதை கோணாமல் இருக்கிறதுக்காக சொல்லுவா. ஏமனி ஆக்களுக்கு நீங்க என்ன சாப்பாடு கொடுத்தாலும் அன்ஷு நாகா என்று நல்ல வடிவா ரசிச்சு சாப்பிடுவாரு. அப்ப சில இடங்களில சில பொய்மைகளாக இருந்தாலும் அது மேல போக்குற ஒரு ஆடை மாதிரி நாளைக்கு கலட்டி விட்டா போடும், அப்படி சொல்லலாம் சில இடத்துல. ஆனால் ஆபத்துக்கு சொல்ற பொய்ய ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா பாரதூரமா நீங்க ஒரு வாழ்க்கைக்கு பொய் சொல்றீர்கள், வாழ்க்கையே வெறுக்க பண்றீர்கள்டா அந்த பொய்மை உண்மையிலேயே கூடாது. அடுத்து நேவி சகா சொன்ன கருத்துக்கு வாரன். அந்த பாலியல் வன்முறை இன்றைக்கு எப்படியோ ஒரு இடத்தை இருக்கு. என்ன வயது கூடினவர்கள் இளம் பிள்ளைகளை எந்த இடத்தை எந்த நாடுகளிலுமே இருக்குது கூட, எல்லா நாடுகளிலும் நாங்க சொல்லலாம். நீங்க சொன்னது அந்த பாலியல் வன்முறை ஏன் வருகுது? ஒரு குழந்தைக்கு ஏன் வருகுதா? இல்ல குழந்தைக்கு இல்லாம பெரியார்களுக்கும் வருகுது. ஆனால் அவர் குழந்தை பருவத்தில என்ன செய்திருக்கிறோம்னா அவர் அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சில விடயங்களை குடும்பங்களில செய்யாவிட்டாலும் இறுதியில அந்த ஆசை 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 என்று அந்த ஆசை அடிமனதில் இரண்டு எங்கேயோ ஒரு இடத்தை வெடிக்குது. அப்படி வெடிக்கதான் இந்த பாலியல் பால் ஏன் ஒரு நாங்கள் இந்த பாலியலுமே ஏன் வருகுது? ஒரு குழந்தைக்கு வந்து அன்போட நீங்க இருக்கையில அன்பாக அதோட இணைஞ்சு சும்மா முஸ்வாதியா டிவி வாங்கிக்க ஒரு நேசமா குழந்தையோட போய் கட்டி பிடிச்சு கொஞ்சங்கோ, அந்த பிள்ளைகளுக்கு முதுகில தடவுங்கோ, நல்ல விடயத்தை நீங்க சொல்ல போயிட்டு அவர்களோட இணைஞ்சு நடக்க அந்த பிள்ளைக்கு அந்த பாசம் ஆசை அம்மாவிலேயோ அப்பாவிலேயோ வந்தா அப்படியே நல்ல அளவாயே இருந்துடும். ஆனா ஒன்றும் கொடுக்காம ஒரு வர ஒரு வறட்சி இருக்குதல்லோ, அந்த அவை எங்க தங்களை தீர்த்து கொள்ளலாம் என்று நினைக்கிற ஒரு எண்ணம்.
சரி, பிள்ளைகளை விடுங்களேன். இந்த கிழவங்களுக்கு என்ன வருது?
அதான் சொல்றேன், அந்த கிழவன் எப்படி ஆகுறான், இந்த பிள்ளைகளால வளர்ந்து வளர்ந்து வாரான். அப்ப அவன் எங்கேயோ இதன்றான். நீங்க சொன்ன சரி. இன்னொன்று, திருமணமாகி பிரிஞ்சிருக்கிற ஒரு ஆணை ஒரு குழந்தைய போய் கெடுக்கிறார். இந்த வன்முறை எனக்கு விளங்கிய ஒரு குழந்தைய அவன் அணுகிய ஐயோ இது பாலர் குழந்தை, இது சின்ன குழந்தை, இது ஏன் அந்த காம உணர்வோட பாக்குறாங்கன்றதுதான் இன்னொரு பக்கம். இது ஒரு தனி மனித நோக்கத்துக்காகவா அல்லது நேரடியாக செய்கிறார்களா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது தான், அதுவும் உண்டு. அடுத்தது உடல் உள மன நிலையில அவன் சரியாக வாழ வேணும் என்றால் அது போய் தொட மாட்டார். ஓகே, அந்த பெண்ணு அழகாக இருக்கிறாள், எனக்காக இல்லை, அழகாக இருக்கிற அழக ரசி. எப்போதுமே ரோசாவை நாங்க ரசிக்கிறோம் பாருங்க. நீ அந்த ரோசான்ற அழக ரசி, அது உனக்கு சந்தோஷமா மனதுக்கு இருக்கு. ஆனால் அடைய முற்படாதே என்று சொல்லுவேன், அதை போய் கிள்ள வேண்டாம். நீ பிள்ளை தேவையில்லை. அதுபோல அந்த பெண்ணை நீ அடைய வேணும். அழகான பெண் நல்லா இருக்கு. இப்ப நாங்க பெங்களூர் பிள்ளை இதை செய்தா என்ன அழகான பெண் என்று சொல்லுவோம், பார்க்க சந்தோஷமாக எங்களுக்கு இருக்கும். அப்படி அந்த ரசிச்சு போட்டு நீ வா, ஏன் நீ அதை அடைய வேணும் என்று மனதில் துடிக்கிறியோ அங்கதான் பிரச்சனைகள் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அவை அவர் சொன்ன அந்த சிறுவர் துஷ்பிரயோகம் என்றது நடந்து கொண்டே இருக்கின்றது. அத அது எந்த அடித்தளத்துல பார்க்கணும்னா பிள்ளைகளை நன்முறையில் வளர்த்தால் அங்க வந்து அந்த பிரச்சனைகள் இருக்காது. ஏன் இப்ப நன்முறை என்று சொல்லும் போது என்ன தீய முறையில வருது, ரெண்டையும் சொல்லி கொடுங்கோ, நன்மை எது தீமை எது. இப்ப ஒரு இடத்த ஒரு பிள்ளைன்ற பிரச்சனை வந்துட்டுது, அதை வீட்டை அதை இங்க இவருக்கு இப்படி வந்தது, இவர் ஏன் செய்கிறார் என்றதை கவனிச்ச மாட்டா நன்மையும் இருக்கு தீமையும் ஒரு தாய் சொல்லி வளர்த்தா பிள்ளை உணரும். நான் ஒவ்வொரு சந்தர்ப்பமும் எங்களோட வீட்டுல ஏதாவது ஒரு அனுபவத்தை கொண்டு வந்து அல்லது ஒரு பிள்ளைக்கு நடந்தா நான் வீட்டுல சொல்லுவேனே, இப்படி ஒரு பிள்ளை இருக்குது, என்ன இப்படி செய்யலாம், அந்த பிள்ளை ஏன் இப்படி செய்யுது. அப்பவே நான் பிள்ளைன்ற பக்கத்துக்கு அஹ் நிக்காம தாயின்ற பக்கத்துக்கு நின்றால் அவை சொல்லிவிடும், ஏன் இப்படி எல்லாம் நீங்க சொல்லக்கூடாது, இப்ப இப்படி செய்யணும்னு சொல்லிவிடும். அதுபோல பாடசாலை பிள்ளைகள்கிட்ட சில கேள்விகள் கேட்க அவையே சொல்லிடும், உங்களுடைய அம்மாவும் இப்படி சொல்லுவா, சிலது நல்லா சொல்லும். அப்ப பாக்கியங்களுக்கு அந்த குழந்தைகள் அவைக்கு எது விருப்பம் என்றதை கண்டுபிடிக்கலாம். அப்படி நல்ல முறையில வளர்க்க நாங்க முயற்சிக்க வேணும் என்றதுதான் உங்களுடைய. அப்படி ஒவ்வொரு ஆணையும் வளர்த்த விட ஏன் ஆண் போய் ஆசைப்பட போறான் இன்னொரு பெண்ணை, எனக்கென்று ஒரு பெண் வரைக்கும் ஆசைப்படலாம், துஷ்பிரயோகம் செய்கிற அளவுக்கு ஒரு வன்முறையில போறான்னா உண்மையிலேயே எப்படி செய்யலாம்? அந்த ஒரு விரக்தி மனப்பான்மை எங்களுக்கு உடனே வருகுது இல்லை அப்படியான ஆண்களை காணிக்க. ஆகவே ஆண்களும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இந்த பிள்ளைகளை கண்டு அந்த பிள்ளைகளுக்கு பாவங்கள் சில பிள்ளைகள் தெரியாது, இனிப்பை கொடுத்தோன்னே விரும்புற பிள்ளை இருக்கும். அப்ப இந்த மாமா எனக்கு இனிப்பு தாராருன்னு போடும். அவை அதுகளெல்லாம் நாங்கள் கவனிக்க வேணும் என்றதும் நேவிசக்கான அருமையான ஒரு தலைப்போடாக உணரக்கூடியதா இருந்தது. மிக்க நன்றி வாணி.
நன்றி. ஆமாம், நன்றி தோழா உங்களுக்கும்
நன்றி நன்றி.
ஆஹ் ஆமா, சிவமணி ஏதோ சொல்றா, சொல்லி போட்டு வா.
இந்த கோசல்யா கண்டிப்போடு கோசல்யா அவர்கள் இந்த இலக்கிய நேரத்தை ஒவ்வொன்றாக வந்து அழகாக தட்டி கொடுப்பார்கள்.
ஆஹ்
அவர்கள் அவர்களை இன்று நான் நினைத்துக் கொண்டேன். நீங்களும் வந்து இந்த இலக்கியத்தை உள்வாங்கி மிகவும் அழகாக தட்டி கொடுத்த அந்த மிகவும் சிறப்பான வாழ்த்து
ஆமா, நான் நின்றா கேட்டா எனக்கு பிடிச்சு கொள்றதுதானே. அப்ப நல்லம்மா.
நன்றாகவே இருந்தது.
பாருங்க, ஜெயம் தங்கராஜா அவர்கள் இருக்கிறாரான்னு பா நீங்கள் பேசுங்க, நான் பார்க்குறேன்.
ஆஹ்
ஓ
பிறகு இந்த துஷ்பிரயோகம்னு சொல்றது அந்த காலங்கள்ல இப்ப இப்படியான இந்த வன்புணர்வுகள் இந்த பெருசாக இப்ப நாங்கள்லாம் எங்களோட காலங்கள்ல எல்லாம் இப்படி இருந்ததாக நாங்க அறியவும் இல்லை, கேள்விப்படவும் இல்லை. ஆனா இப்போது இந்த நாட்டு சீரழிவு தான், சீரழிவு தான் இதுக்கு காரணம்.
உம்
இந்த பொருளாதாரங்கள், இந்த போதை வஸ்துக்கள், அப்படி நிறைய சமூக கேடுகளை விளைவிக்கிற சில
நிச்சயம். மற்றது ஒரு மனிதனுக்கு வந்து சில ஆசைகள் தீர்க்கப்படாட்டி அந்த ஆசைகளை யாருக்கு தீர்க்கணும் என்று விரும்புற குணமும் இருக்குது.
அது அப்படி இருந்தாலும் அப்ப அந்த காலங்கள்ல இந்த
ஏன் நீங்க சொல்றீங்க திருமணம் ஆனவரே ஒரு திருமணமானவர் தான் எங்களோட சக ஒரு ஆசிரியரோ சக இதுகளோ ஒன்று நாங்க நினைச்சாலும் அவிய காம பார்வையில சில இடங்கள்ல
ம், ம்.
இல்லை.
பாக்குற தன்மையே இருக்கு.
இருக்கிறது இருக்கிறது
ம் ம் ம்.
இருக்குது.
இருக்கிறது. ஆனா நான் சொல்றேன், இப்ப நாங்க வளர்ந்த காலங்கள்ல எல்லாம் இப்படி நாங்க கேள்விப்படவில்லை, எங்களுக்கு அப்படி சம்பவங்கள் நடந்ததும் இல்லை. அப்ப இப்பவே இப்பவே அது வருகுதுன்னு பார்த்தா அந்த இந்த சமூகத்தின் சமூகத்தின் சமுதாயத்தின் சீர்கேடுகள், அதாவது அந்த போதை வஸ்துக்கள், அதிகமான கட்டுப்பாடற்ற அந்த
வாழ்க்கை கணக்கு நேவிசக்கா இப்ப இந்த கைத்தொலைபேசியில இப்ப பாருங்க, ஒரு சின்ன கிண்ட ப்ரோக்ராம ஆஹ் சின்ன கிண்ட ப்ரோக்ராம யார் செய்கிறது?
ஆஹ் அதுதான் இப்ப கூட அந்த அதுதான்
அதை செய்ய அதை குரல் கொடுக்குற எல்லாம் ஒரு பெரியாக்கள் தான் செய்யலாம்.
அதுதான் அதுதான் அதை பார்த்து
அதிலேயே சில அஹ் சில நடவடிக்கைகளை பார்க்க பிள்ளையா தெரியும்.
அது பார்த்து அதை கமெண்ட் பண்ணி அது அதுகளை அந்த அதுல இன்ட்ரெஸ்ட் பண்ணி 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 தான் இப்படி அந்த இதுகளை அவங்க அதை அனுபவிச்சு பார்ப்போம். இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் வருகிறத நாங்க ஒருக்கா அனுபவிச்சு பார்ப்போம்னு இந்த வன்புணர்வுகள் நிறைய நிறைய வர்றதால எவ்வளவு பேர் இதால பாதிக்கப்படுறாங்க.
உம் உம்
அதே மாதிரி அந்த ஊனமிட்ட பிள்ளைகள் இருக்காங்க தானே, அவர்களை அவர்களை கூட வீட்டுக்குள்ள இந்த பார்த்து சமயம் பார்த்து புகுந்து அவர்களை கூட இப்படி எத்தனையோ பேர் கெடுத்ததையும் இப்போது இப்போது கேள்விப்பட்டுக்
ஓ அவைய அவையோட ஆமா ஹாஸ்பிட்டல். உம் ஏன் இங்க இங்க ஒரு டாக்டர் அப்படி செய்தவர் தெரியுமா? ஒரு வாட்டில போய் ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு வெகிண்ட இந்த ஹேண்டிகேப் பீப்புள் தான் ஒரு பெண்ணுக்கு கிட்டத்தட்ட அது பதினெட்டு வயசுன்னு நினைக்கிறேன்.
ஆஹ்
ஆனால் ஆறாவது தடவை அவர் அந்த பிள்ளைக்கு முயற்சி செய்தா போல ஏதோ ஒரு மருந்து கீழே விழுந்ததை கண்ட ஒரு நர்ஸ் தான் அதை தகவலை அந்த இப்படி வந்திருக்கு என்னண்டு இந்த பிள்ளைக்கு இப்படி வந்த தேட போய்க்க இங்க நடந்தது பெரிய கட்டு. இப்பவும் சிறைச்சாலையில தான் அவர் இருக்கிறார். நீண்ட காலத்துக்கு பிறகு அது கண்டுபிடிக்கப்பட்டது. அப்ப உடனே தெரியாது. அப்ப இப்படி ஒரு இவ்வளவு ஒரு பக்கிரகம் யோசிச்சு பாருங்க. நாங்க ஒரு சேவை செய்யறோம் ஒரு பெண்ணுக்கு அப்படி பாக்க.
உம்
நன்றி. மற்ற சிவமணி வேலைக்கு போக போறாவாக அவ கேட்டுட்டு விட வருவோம். ஆம் சிவமணி சொல்லுங்க.
நானும் இந்த இதுல அ இன்றைய இதுல கலந்து கொண்டு நானும் கேட்டுக்கொள்ளக்கூடியா இருந்தது.
<laughs>
ராணி சம்பந்தன் அவர்களும் அழகா சொல்லியிருந்தா, நேவிஸ் அக்கா, அதுபோல நவலாசன் மூணு பேருடைய கதைகளையும் கேட்டேன். ராணி சம்பந்தர் அழகாக சொன்னா, பொய்யும் மெய்யும். அந்த பொய் மெய் பொய்யை நாங்க சொல்ல போனா ஒரு நீங்க சொன்ன மாதிரி நன்மைக்கு பொய் சொல்லலாம் இல்லையாண்டு இல்ல.
உம்
ஆனா ஒரு வாழ்க்கையில ஒரு அவ- முக்கியமான விஷயத்துல பொய்யை சொ- ஒரு பொய்யை சொல்ல போனா பல பொய் சொல்ல வேண்டி வந்துடும்.
பல போய் சொல்ல வேண்டி வரும்.
பல போயோ ஓ பலு கவனமா இருக்கணும்.
ம் ம்.
ஒன்றை சொல்லி போட்டு இப்ப என் குடும்பத்துக்குள்ள
ஆமா. அதுல கடைசியா அவ ராணி சம்பந்தன் சொன்ன மாதிரி முகில்களை கிழிச்சு கொண்டு வருகிற நிலவு போல அந்த உண்மை வழிபட்டு விட்டுரும்.
ஓ ஓ ஓ
அது எப்படியும் எப்படித்தான் போய் சொன்னாலும் அது கடைசியா உண்மையில தான் வந்து முடியும்.
இல்லை, கடைசி
அது அழகா
<laughs>
வரைக்கும் அதுவும் அந்த தாய்மார் வந்து அந்த பிள்ளைகளுக்கு ஒத்துழைப்பா இருப்பீங்க பாருங்க போய் சொல்கிறதில்ல.
சொல்லியிருந்தேன்.
உண்மையில ஒரு
ஓ
ஓ! அதால தான் பிள்ளைகள் கூடுதலா சொல்லுங்க.
கூடாத ஒரு பழக்கம், கூடாத ஒரு பழக்கம்.
ம்.
அந்த பொய் இப்போ அந்த பிள்ளை சொல்லக்குள்ள தாய் இருப்பா, மற்ற தாயை சொல்லிக் கொடுப்பா, ஒரு பொய்யை சொல்லிவிட்டு
ம்.
ம்
ம்.
வா. அவ்வளோ ஒரு பாவ துரோகத்தை செய்கிறோம் நாங்கள்.
அ அதான் அதான் அதான். அறியாம நாங்களே பிள்ளைகளுக்கு சொல்லிக்
ம்
ம் ம் ம்.
கொடுக்க கொடுக்குறோம். அதுபோல நேவிஸ் பிஸ்தாவும் அழகா சொன்னா சிறுவருடைய துஷ்பிரயோகத்தை விழிப்புணர்வை நான் அழகா எடுத்து கூறினா.
கொடுக்குறோமே. ஓ
இன்றைய இடத்துல ஆசை அதான் அந்த க- இந்த காலத்துல நாங்கள் எல்லாம் அந்த காலங்கள்ல இல்லைன்னு சொன்னா நேவிஸ் அக்கா உண்மைதான். அந்த கடவுள் பக்தி மனச்சாட்சிக்கு பயந்து வாழ்ந்த காலங்கள் அஹ் இருந்தது.
இப்போ அது இல்ல.
இந்த இந்த கா இந்த காலத்துல அதெல்லாம் குறைஞ்சிட்டு தான்.
வக்கிர புத்தியோட
ம் ம்
யாருக்கு என்ன ஆ
இப்போ வாழுதுகள்.
வக்கிர புத்தி.
சுயநலம் சுயநலம்.
தான் முன்ன தான் முன்னேறினா சரி, தான் முன்னேறினா சரி.
ஓ!
அந்த ஒரு சுயநலம் சுயநலம்.
ஆமா மற்றவர் ஆமாமாமா. சுயநலம் தான் இந்த சொல்லிக்கூட
உம் அதுதான் இன்றைய பிழைக்குது. இந்த சமூக நீதிகள் இல்ல, அந்த நீதி கதை தெரியாது.
ஆ அதுக்கு அதான் கூறியது போல இப்ப
உம்
இல்லை, அது மட்டுமில்லை, இந்த ஃபோனை கொடுத்துட்டு ஆறு மாத
வந்திருக்கிற அந்த தொலைபேசி.
உம்.
பிள்ளைகிட்டே ஃபோனை கொடுக்குறது ஆறு பிள்ளை.
ம்.
அதான் எங்கட பிள்ளை தானே.
அப்போ அந்த பிள்ளை என்னென்ன பார்க்குது? அந்த பிள்ளைய விடுங்களேன், ஒரு குறிப்பிட்ட ஒரு வயது வரைக்குள்ள அது ஒவ்வொரு வீடியோ பாஞ்சு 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 வரும்.
ம்.
அது இதுலேருந்து பார்க்குது அந்த பிள்ளை.
ம்.
அது அது அதையே வாழ்க்கையா இணைக்குது.
அதை வாழ்க்கையை நினைக்குது ஆடுற பிள்ளை.
இப்படித்தானே வாழ்க்கை. அப்ப எங்க நாங்க சொன்ன மனித நேயத்தை அங்க மனிதரோட அன்பா இருக்கணும் அல்லது உ- உயிரினங்களை நேசிக்கணும்னு சொன்னதெல்லாம் அதுக்கு வராது.
ஆ ம்
ஏன் அப்படி இந்த இந்த ப்ரோக்ராம் இப்படி இது இப்படி என்று போகுது.
ம்.
அது அது
அப்படி
ம்.
அதாலதான் அச்சுவாசி காரணம் இந்த அலைபேசியில அடிமையாகிறது. குறிப்பிட்ட வயதுக்கு முதல் குழந்தைகளுக்கு கொடுக்க கூடாது. ஏன் பேஸ்புக்கை கண்டவரே தன்னுடைய பிள்ளைக்கு பதினேழு வயசுக்கு பிறகுதானாம் கொடுத்தவர் கைத்தொலைபேசி கண்டா யோசிச்சு பாருங்க.
ம்.
அதனால தீமை என்றது அவர் கண்டுபிடிச்சுக்கிறார்.
ம்.
இப்ப பெரிய விஞ்ஞானிகள் எல்லாம் தங்களோட பிள்ளைகளை விளக்க உடனடியாக கொடுக்கல சின்ன வயதுல.
ம்.
நாங்கள் மட்டும் ஏதோ பக்கத்து வீட்டுக்காரன் ஐபோன் வச்சிருந்தா இங்க சாம்சங் இல்ல ஐபோன் பதினொன்று அல்லது ஐபோன் பதினஞ்சு தான் கொடுக்கணும்னு சொல்ற பெற்றோரையும் பாக்குறோம். என்ன
போட்டி போட்டி.
ம். ஆமாமா.
சின்ன குழந்தைக்கு என்னத்துக்கு ஐபோன் பதினஞ்சு? ஆஹ்
ம்ஹ்ம். நாகலாசனம் அவர்களும் கூறினது போல உயிர்கள் மீது அன்பு காட்டுவோம் என்ற வகையில அந்த உயிர் மீது நாங்கள் வந்து இந்த மூன்று கதையிலையும் ஒரு ஒற்றுமையை பார்த்தேன் பாருங்க.
ஓ
எல்லாமே பின்னுக்கு தான் யோசிக்கிறோம். ஒன்றை செய்யும் போது அஹ், முன்னுக்கு நாங்க என்ன செய்ய வேணும்ன்றதை யோசிக்காம அதை நடந்த பிறகு அதை பற்றி பின்னுக்கு தான் கவலைப்படுறோம்.
அதான் பட்டாரு.
அதான் பட்டறிவு. அந்த வகையில அந்த உயிர்கள் மீது அன்பு காட்டுறோம்னா அந்த சந்தர்ப்பத்திலேயே நாங்க என்ன செய்து விடணுமோ செய்து விட வேணும் என்றால் அது எங்களுக்கு உறுத்தி கொண்டே இருக்கும். அதை நான் செய்யாவிட்டனே செய்யாவிட்டனே என்னன்னு.
உம் உம் இல்ல அது என்னண்டா இந்த பட்டறிவும் ஒரு தோல்வி வந்து விட்டா அப்புறம் நான் உணர்றேன், ஐயோ இது ஏன் தோல்வி வந்தது, வெற்றிக்கு நான் இன்னும் கொஞ்சம் முயற்சி செய்திருக்கலாமே என்று நினைக்கிறோம்.
அப்படியான ஒரு அழகான கதைகளை கேட்க. ம்.
அப்ப அந்த நினைப்பு இருக்கல்ல, அது முதல் வராது.
ம்.
பட்ட பின்புதான் தெரியுது சுட்டது நெருப்புண்டு.
என்ன வரும்.
பட்ட பின்பு அப்படித்தான் அனுபவம் வந்த அப்புறம்தான் தெரியும், விழுந்த அப்புறம் தான் தெரியும் கால்ல இது அடிச்சு போடுது.
ம். ம். ம்.
அப்ப விளக்கு முதல் நான் வடிவா நடந்திருக்கலாமே என்றதை நினைக்குது இல்ல. அப்படித்தான்.
ஓ! ஓ!
ஆனா வந்தா பிறகு அதே தவிர மீண்டும் செய்யாம இருக்க எங்களுக்கு ஒரு பாடம்.
உண்மைதான்.
அதானே.
ஆமா, ஆமா, ஆமா. மிக்க நன்றி வாணி அக்கா. வாணி நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி.
நன்றி நன்றி.
ஆஹ் நான் விட வர போறேன்.
சாந்தினி அவர்கள் வணக்கம். ஆ
சாந்தினி வந்திருக்கிறா. வணக்கம் சாந்தினி.
இனிய உற்சாகமா இனிய உற்சாகமான வணக்கம் மணியக்காக்கும் நகுலா டீச்சருக்கும் மற்றது சோமணி அவர்கள் மற்ற நேவிஸ் பிலிப் அவர்களும் இருக்கிறீர்கள். உற கேட்டுக்கொண்டிருக்கிற உறவுகளுக்கும் வணக்கம். நானும் மணியக்கா இலக்கிய நேரம் இவனுடைய கடைசி நேரத்தில் தான் கேட்டேன். ராணி சம்பந்தன் அவர்களுடையது, மற்றது நேவிஸ் பிலிப் அவர்கள் சிறுவர் துற்று துருவியம் தந்திருந்தார். நவுலா டீச்சர் புறாவின் கதையை, புறா தான் கண்ட கதையை சொல்லியிருந்தார். மூன்று பேருடைய இலக்கியங்களும் நானும் அதை உணர்ந்து கொண்டேன். சிவமணி அவர்கள் சொன்னது போல நாங்கள் ஒன்று ஒரு விஷயம் ஒன்று நடந்தால் அதிலிருந்து நாங்கள் அறிஞ்சு கொள்ற பட்டறிவினை நாங்கள் இதில் நாங்கள் கூடுதலாக அதைத்தான் பற்றி கதைக்கிறோம். நடக்க போறதை வச்சு நாங்கள் கதைக்கிறது குறைவு, நடந்த பிறகு நடக்கிறதைத்தான் கதைக்கிறது கூடுதலாக இருக்கிறது.
டீச்சர். இல்ல அதுதானே கதைக்கலாம் ஜானி டீச்சர். அதுக்கு முதல் தெரியாது, எங்களுக்கு அனுபவப்படாத அளவில் தெரியாதல்லோ, முதல் உடனே தெரியாது.
ஓ இல்ல, அப்படி யோசிக்க வேணும் என்று நான் நினைக்கிறேன். நாங்க அப்படி நாங்க யோசிக்க வேண்டும்.
உம் முன்கூட்டியே சில விடயத்தை யோசிக்க வேணும்.
நாங்கள் எதை
இது இப்படி நடக்கும் என்று நாங்க நினைச்சோம்டா செய்யலாம். ஆமா.
ஆம் ஆம் எல்லா மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். வாணியக்கா உங்களுக்கு நன்றி.
நன்றி நன்றி.
வாணியக்கா நன்றி நன்றி.
தொடர்ந்து நன்றி, வணக்கம். ஆ நேஸ் சொல்ல சொல்ல போகிறீங்களா?
ஆம், நன்றி வாணி.
இலக்கியம் உங்கள் பக்கமாக நீங்கள் விட பெற்றுக் கொள்ளுங்கள்.
வாணி, நான் விட வர்றேன் வாணி, கணவர் காத்திருக்கிறார் எனக்கு, வெளியில போகணும்.
நாம் நன்றி நன்றி நன்றி.
மிக்க நன்றி வாணி.
சரியா,
இன்றைய நிகழ்ச்சி அத்தனைக்கும் சிறப்பாக பங்கு பற்றிய எல்லோருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து நான் விட
கொண்டிருந்த வாணி.
நன்றி நன்றி,
வருகிறேன்.
நான் வாணி, நானும் மிகவும் சிறப்பான இலக்கியங்களாகவே அமைந்திருந்தது இன்று.
மிக்க நன்றி. ஆ
அது தட்டி கொடுத்த விதமும் சிறப்பாக இருந்தது. எல்லோரும் தட்டி கொடுத்திருந்தீர்கள். ஒரு விழிப்புணர்ச்சி தான் இதெல்லாம். ஒரு சமூகத்துக்கு ஒரு விழிப்புணர்ச்சியை இந்த பாமுகத்தின் மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறதுக்கு இது சந்தர்ப்பம், எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பமாக அமைகிறது. நாங்கள் தேடல் தேடல் மூலமாக தான் இதுகளெல்லாம் எடுத்துக்கொண்டு வாரோம். ஒரு தேடல்களை தேடி தேடி ஒரு இதுகளையும் பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு சமூகத்துல ஒரு விழிப்புணர்ச்சி இதால ஏற்படுது. ஒரு ப இதால எங்களை சிறு துளியால அவர்களும் பயனடைவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்த இலக்கியங்கள் எல்லாராலும் பேசப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இப்ப பொய்மையை பற்றி சொல்லியிருந்தது, அதுவும் மிக சிறப்பாக இருந்தது. இப்ப நகுலா அவர்கள் சொன்ன மாதிரி அந்த உதவி செய்ய முடியாம போனதாலதான் அந்த உயிர் பிரிஞ்சுதோ அப்படின்ற ஒரு ஆதங்கம் எங்களோட மனசுக்குள்ள அந்த ஐயோ வருத்த மனசுக்கு வருத்தத்தை தருகிறது. நாங்க உதவி செய்திருக்கலாமோ, செய்தா அது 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 அந்த உதவி ஏற்றுக்கொள்ளாம அது ஓடி போகும்போது எங்களால் ஒண்ணும் செய்ய முடியாது. உதவி செய்ய போனாலும்
இல்லை, இப்போ சில நேரங்களில் யோசிக்க வேண்டி கிடக்கு.
ஆஹ்
இப்போ வீட்டை ஒரு பூனை, ஒரு பூனையில் பல பூனைகள் வரும். அது வளர்க்குறவர் யாரோ அது வீட்டை வந்து நாஸ்தி பண்ணுறது வேறு விஷயம். அது வந்து நிற்கும், இந்த விண்டோவை பக்குள்ளால பார்த்து கொண்டு இப்படி நிற்கும். அப்போ நான் கேட்பேன், இதுக்கு எது வேணுமா, என்ன வேணும், தமிழ்லாம் கேட்பேன், என்ன குஞ்சு வேணும், என்ன புசிக்கட்டு வேணும்னு கேட்டு கூட நிற்பேன் நானும் இந்த க கண்ணாடிக்குள்ளால. அப்போ அது பாவம் மாதிரி பார்த்து கொண்டு இருக்கும். பின்ன நான் என்ன செய்கிறேன்டா, இப்போ எதுவும் வைக்க எனக்கு பயம். பிறகு அதுன்ற சாப்பாடு அது டின் ஃபுட்டு சாப்பிடுதோ இல்லை வேறு எதுவும் சாப்பிடுதோ மச்சமாக இருக்குன்னு நமக்கு தெரியாது தானே, அது யார்கிட்ட பூனை.
ஓ உம்
அதுக்காக கொமனாக தண்ணி வச்சிடுவேன் நான் ஒரு தட்டில் தண்ணியை வைப்பேன்.
ஆஹ்
ஏன்னா தண்ணி தாகம் எப்படியும் இருக்கும் அதுக்கு. அப்போ தண்ணியை வச்சா அது குடிச்சிட்டு போகும்.
ஆஹ்
ஓ ஓ தண்ணியை வச்சா குடிச்சிட்டு போகும். அப்படி ஒரு நாள் கவனிச்சிடணும், தண்ணியை வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கு, அது குடிக்குது வந்து.
அதுக்கு
ஏன்னா கொஞ்சம் வெயிலாக இருந்தது. பிறகு வந்து நேற்று முந்த நாள் வட்டி பார்த்து கொண்டே இருந்தேன்.
உம்
அப்போ ஏதாவது வைப்போமோ சாப்பாடு சோறு எது ரெண்டா எனக்கு பயம் வந்துட்டுது. பிறகு என்றால் அவர்கள் எனக்கு கொடுக்க வளர்க்குறாரு தெரியல தான், இந்த இங்கே நான் கொடுக்கல அது எல்லாத்தையும்.
உம்
அப்போ திரும்பவும் தண்ணி வச்சேன், நின்று குடிச்சிட்டு போகுது என்ன. அப்போ வந்து பா ஓ அப்போ நான் பார்த்தேன் சரி தண்ணின்றது ஒரு முக்கியமான விஷயம்.
உம் அப்ப அதுக்குத்தான் வருது. தாகத்துக்கு.
அது சில விட தண்ணிக்கு தான் நிற்குதோ இல்லை சாப்பாடு தான் நிற்குதோ இல்லை வேறு எது வெளியே கண்டு நிற்குதோ எதுவும் தெரியாது.
அ.
அவர் காட்டுக்கு பின்னால் நடுவில் கதவு, நான் இங்கே கதை ரெண்டு பேருக்கும் திறந்தா ஓடிடும் மட்டும் மட்டும்.
ம்.
அப்போ நான் திறக்காமலேயே திரும்ப கொஞ்சம் அங்கால தள்ளி போக தண்ணியை வச்சு விட்டு தான் குடிக்கும் இருந்து.
அ.
அப்போ பிறகு யோசிப்பேன், அது சில வழி எங்கட அம்மாவா இருப்பாவோ, முன்னுக்கு வந்தவர்களாக இருப்பாங்க, தண்ணி தாகத்தோடு திரிகிறார் அண்ணாவை இருப்பாரோ அப்படிலாம் யோசிக்க வரும்.
முன்னோர் முன்னோர் வந்திருக்காங்க.
தண்ணி குடிக்க
முன்னோர் ஓ! இருக்கு வரும், வரும்.
இருக்கு, யாருக்கு தெரியும்
<laughs>
முற்புறப்பு பலன் என்னவோ தண்ணி தாகத்தில் இருக்கிறதோ திரிகிறார்களோ மட்டும். அது தண்ணின்றது முக்கியமானது என்ன, அதை வச்சு வந்து குடிக்கும் அது.
ஆமா. ம்.
அப்போ அது ஏன் இப்போ நீங்கள் ஒரு சாப்பாட்டை வைங்க வைங்க வைக்கிறீங்கன்னு வைங்களேன்.
இப்படித்தான் சில விஷயங்கள்.
இப்போ நான் பாவப்படுறேன், அதான் இதுக்கு தான் வந்து நான் இப்போ இந்த கதை. அப்போ ஏதாவது ஒரு சாப்பாட்டை வச்சு அந்த சாப்பாட்டாலே அதுக்கு இப்போ சாவுக்கு சாப்பிட்ட மாதிரி சில வேளை இதை சாப்பிட்டுட்டு அதுக்கு வேறு எதுவும் வியாதி இருந்து செத்துட்டேன்டா அந்த பாவம் பழி நான் தான் பிறகு எனக்கு தான் வந்து சேரும். வீட்டு ஆ வீட்டுக்காரங்க பண்ணி வச்சு சாப்பாடு நீ எது மச்ச நீ உன்ட்ட விட்டானுன்றதை நான் பார்த்தேன், நான் அதை வச்சு சாப்பிட்டு போட்டேன் செத்து.
பூன பாவம் கொல்லாது கொல்லாதது.
ஏன் இதெல்லாம் இப்போ ரோட்லையும் அநேகமாக இங்கே நரி பாயும் குறுக்காலையும் நடுக்காலையும் போய்க்கல மெயின் ரோட்லேயே மெயின் ரோட்லேயே பட்டாருண்டு பா.
ஆ. மெயின் ரோட்லயா? ஓ!
அப்போ இப்போ அது சில நேரம் இரவுல பா பாயிறத ஸ்பீடாக வரவனுக்கு ஒன்றும் பண்ண முடியாது உண்மையில்.
ம், ம்.
அவங்க தங்களோட வேகத்தெல்லாம் போகணும். இப்போ அவர் பிரேக் பிடிச்சா பின்னால் வர அவ்வளவுக்கும் டேஞ்சரஸ் வாகனங்களுக்கு. அப்போ அதையும் பார்க்கணும்.
ம், ம்.
இப்போ முன்னுக்கு வர யோசிக்கிறார், ஓகே இந்த நரிக்காக நான் நின்றுக்கலாமே ஏண்டா பின்னால் வரவரெல்லாம் யோசிக்கணும். சடன் பிரேக் போட இயலாது.
ம், ம்.
இப்போ வேக வீதி எல்லாம் நீங்கள் சடன் பிரேக் போட இயலாது.
அ.
அப்போ அது உண்மையிலேயே திரும்ப காலையில் நீங்கள் சில நேரம் காலை நேரத்தில் எங்கேயும் அப்போ பயணம் பண்ணிட்டு போனால் நிறைய நரி செத்து கிடக்கும் ரோட்டில், பாவமாக இருக்கும்.
ஆ பாவம் தான் என்ன? அது ஒண்ணும் செய்ய முடியாது.
அது பாவமாக தான் இருக்கும்.
அது ஒண்ணும் செய்ய முடியாது.
அப்போ அவர் அதை பார்க்குறதா இதை பார்க்குறதா,
அதானே! அத தவித்துக்கொண்டு போகவும் முடியாது. அது டக்குன்னு வந்து விழுறதுக்கு ஒண்ணும் செய்ய இயலாது தானே!
அது படாரண்டு பாயும். அது
பாயுது தானே! அதான் ஒண்ணும் செய்ய முடியாது.
அவன் சரியான கவலையாக இருக்கும் எனக்கு.
ம்.
அதை போய் யோசிக்கிறேன் நம்ம ஐயே உனக்கு ஏன் தேவையில்லை வேலை கொஞ்சம் வெயிட் பண்ணி போயிருக்கலாமேன்ட்டு நான் எனக்குள்ளேயே காய்ச்சிட்டு போவேன்.
ஆ, நான் அனுபவப்பட்டிருக்கிறேன் வாணி அக்கா.
ஆ
அதிகாலையில ஒரு ஃபேக்டரிக்கு போனேன் நான் வேலைக்கு. நாலு மணிக்கு போனேன் கார்ல. அப்படியே பாஞ்சு பாஞ்சு பூனைகள் வேணுமெண்டு வர மாதிரியே வந்து வந்து விழுந்துருது.
ம் ம் ம்
<laughs>
அது ரெண்டு மூணு டக்கு டக்குன்னு அடி போட எனக்கு உயிரே போயிட்டுது. இது என்னடா? அது நினைக்கிறதா வாணியக்கா, இந்த காரை விட நாங்க வேகமா ஓடிடுவோம் தான் வாரது.
ஓடிடும் பாவம் என்ன.
ம்.
பாவம் என்ன?
ஆ பாவம்.
ம் ம்
ஐயோ! அத நினைச்சா பெரிய கவலையா இருக்கும்.
இல்லை அதான் இப்போ சின்ன சின்ன ரோட்டுன்னுக்குள்ளே நீங்கள் பிரேக் பிடிச்சி அது போகட்டும்.
உயிர கொல்றது.
இப்போ ஊர்லெல்லாம் மாடு என்னவோ தங்கட ரோட்டு மாதிரியே போகும் என்ன, அப்படி பட்டி ஓட்டும்.
ஓ! அது போகலாம். பார்த்து போகலாம். ஓ!
ஆ அப்போ அதை அப்போ இவங்க தான் இப்போ பார்த்து போக வேணுமென்று சொல்ல வேண்டி இருக்குது. இப்போ சின்ன ரோட்டுன்னா கொஞ்சம் நிப்பாட்டலாம் நீங்கள்.
ம், ம்.
இப்போ வேக வீதி என்னக்குள்ள அவன் அவன் என்ன பிரேக் போ
நாங்க போறது ஒண்ணும் செய்யல. அது எங்கள அறியாம அது டக்குன்னு வந்து விழுந்தா என்ன என்ன செய்றது என்ன?
ஒன்றும் இயலாது, கவலை தான்.
ம்.
இப்போ புறாலாம் அடிபட்டு கிடக்கும், பாவமாக இருக்கும் ரோட்டில்.
ம். ஓ! ஐயோ!
ம்,
நிறைய
ஆ பெரிய பெரிய இந்த பறவைகள் எல்லாம்
ம்.
பாவங்கள் என்ன?
இப்போ வேணுமெண்டு அடிக்கிறேன் இல்லை தானே,
ம்.
ஓ!
ஓ!
வேணுமெண்டு அடிக்கிறேன் இல்லை. இவர்கள் ஊர்கால போக போகிறவர்கள் என்ன செய்யணும் செய்யலாது, பாவமாக தான் இருக்கும் திரும்ப யோசிச்சா.
ம்.
ம் அப்போ அப்படித்தான் அது சில நேரங்கள் இப்போ நான் செய்ய வேணும் இப்போ பூனை கதை சொன்ன மாதிரி தான், பூனைக்கு நான் வேறு ஏதாவது வச்சேனாண்டா அது சாப்பிட்டு <laughs> சத்திய கத்தி எடுக்க அந்த
ஆமா.
<laughs> எதுக்கு
வீட்டுக்காரன் திரும்ப திரும்ப
பிறகு அந்த பாவம் உங்களுக்கு
வில்லங்க தேடி சில பேர் விட்டுட்டு போடினோம்.
ஆ வீட்டுக்காரன் வேலியால் என்ன பார்க்க, ஓ இந்த பூனையே நீ இந்த வீடு மனுஷன் விட்டேன்னு
அது. நன்மை நன்மை செய்ய போய் பிறகு தீமையா போயிரும்.
திரும்ப நான் பிறகு கம்பியான வண்டி வந்துடும்.
ம்.
இங்கே அப்படித்தானே மனுஷரை கொண்டு இந்த மிருகங்களை நான் செய்ய இயலாது.
அதான். ஆமா.
அப்போ ரெண்டும் இருக்குது என்ன.
ம்.
உண்மதான்.
இப்போ இங்கே அடி ஒன்றா அடிப்பார்கள் நின்று ரோட்டில், அந்த தாழ்படங்களில் வர மாதிரி சுற்றி நின்று பார்ப்பார்கள் அப்படி.
ம்.
அதுவும் இப்போ வேறு இது என்ன ஃபோனோட
ஆ.
ஓ!
வேறு அடிக்கிறவனை போய் காப்பாற்றுவோம், இல்லாட்டி அடி என்ன போவோம் பயம் பயம் உண்மையிலேயே பயம்.
போன்றோம். ஓ!
அவன் என்னத்தை வச்சிருப்பான்னு கையில், அவன் பிறகுங்களையும் சாத்திடுவான், பிறகு போலீஸுக்கு கொடுத்து பயத்தில்.
ம். ஓ! அதுதான். பயத்துல தான் அரைவாசி பேர் போறதில்ல.
இப்போ தாழ்படங்களில் பார்க்குற மாதிரி தான் இங்கேயும் பார்க்க வேண்டிய கிடக்கு. அதை வீடியோ எடுத்து கொண்டு இருப்பார்கள்.
ம்.
ம்.
ஆனால் இந்த ஃபேஸ்புக்கில் போடுகிறார் தானே பிள்ளை அடியை அடிக்கிறது வீடியோ எடுத்து போடுறாரல்லோ,
ஓ!
ஓ!
அவருக்கு சாத்தோடும் போல இருக்கும் எனக்கு.
அடர பொண்ணு சாத்தணும் என்ன? அது அடிக்கிறது
எனக்கு பயங்கர
உண்மதான்.
ஒரு வித
ஆத்திரம் வரும். நீ இவ்வளவு ஒரு மனிதாபிமானம் இருந்தா இப்படி ஒரு ஆள் தானே எடுக்குது அதை
அவருக்கு தன்ட வீடியோ ஓடணும் மட்டும் தான் பாக்குற பாக்குறேன்.
என்று அவர் எனக்கு அந்த இதுகளை பார்க்க சரியான ஆத்திரம் பாடுறது எடுத்தவர் இல்லை.
ம். ம்.
ஒரு வீட்டில் ஒரு பிள்ளை ஒரு தாயை அடிக்குதுன்னு சொன்னாது ஆ இப்போ எடுத்து கொண்டு இருப்பாராம்.
அத தடுத்து ஏதோ ஒரு வழிய செய்யாம. ம். ம்.
நேற்றும் ஏதோ ஒன்று பார்த்துருப்பீங்க, சாப்பாடு இவர் தகப்பனார் சாப்பிட்டு கொண்டிருக்க அந்த பிள்ளை கேட்க சாப்பாட்டை எடுத்து அந்த பிள்ளை அடியோன்னு அடிக்குது அந்த மனுஷன். இங்கே வீடியோ எடுக்கிறார் இவர்.
ம்.
ஆ.
<laughs> அடிக்கிறத வீடியோ.
<chuckles>
அப்போ இவனை பிடிச்சி சார்.
இப்ப இலங்கையிலையும் வாணியக்கா ரெண்டு அடி, தகப்பன் தாய் ஒரு புள்ளி அடிச்சது, தகப்பன் ஒரு புள்ளி அடிச்சது பெரிய பிரச்சனையா இப்ப போய் கொண்டிருக்கு. இப்ப நான் நினைச்சேன் அதைத்தான் நேம்ஸ் பார்த்துட்டு இந்த.